பாட்டி வாங்க வாங்க. பாட்டி இன்னைக்காவது பேண்ட் போட்டு வரக்கூடாதா? ஃபங்க்ஷனுக்கு வரியே.
எனக்கு இந்த Dress இப்படி போடுறதுக்கு தான் பிடிக்கும். பேண்ட் போட்டா வயசான காலத்துல கழட்டி மாட்ட முடியுதா? இதுதான் பிரியா இருக்கு, துவைக்கவும் ஈஸியா இருக்கு. பீரை நிறைய சேலை இருக்கதான் செய்யுது. எடுத்து கட்டணும்னா தினமும் ஒரு ஒரு சேலை எடுத்து கட்டலாம். நம்மளால அதை துவைச்சு கொண்டாட முடியணும்ல. அதுக்குதான் எங்க போனாலும் இப்பெல்லாம் சிம்பிளா போயிரியது.
ஆ சரி பாட்டி, உங்க சிம்பிளி சிட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. போங்க பாட்டி, உள்ள போங்க.
பிள்ளைக்கு பேர் தேர்ந்தெடுத்துட்டீங்களா?
<laughs> அதெல்லாம் அப்பவே ரெடி. பெத்த தாயும் தகப்பனும் பாத்துக்கிடுவாவ. நீங்க கவலைப்படாம உள்ள போங்க பாட்டி.
இல்ல, நான் ஒரு பேர் வச்சிருக்கேன்ல, அதான் சொல்லலான்னு பார்த்தேன்.
என்ன பேர் பாட்டி?
ரொம்ப அழகான பேரு, சின்ன மீன்காரி குஞ்சலாம்பாள்.
என்னது?
அவ மீன்காரி பேத்தி தானே, அதான் சின்ன மீன்காரி குஞ்சலாம்பாள்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னா கருத்தமானு வை. பாட்டு பேர் பேத்திக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது.
ஏ கிழவி, இதெல்லாம் ஒரு பேருன்னு எடுத்து வந்திருக்க போல்க. அவ மீன்காரிக்கு பேத்தியா இருந்தாலும் எங்க அம்மைக்கு பேத்தி தான். அது எங்க குடும்ப வாரிசு. இந்த மீன்காரி குஞ்சலம்பாங்க பேர்லாம் சொல்லிட்டுங்க வந்தான்னு வச்சுக்க, உள்ள போட மாட்டேன், துரத்தி விடுவேன்.
சரோஜா, எதுக்கு கோவப்படியா? நல்ல பேர் தானே.
உனக்கே அந்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நல்ல பேர் வச்சிருக்கு. என் தங்கச்சி பிள்ளை நியூ ஜெனரேஷன் இப்பதான் பிறந்திருக்கு. அதுக்கு போய் வைக்க பேர் பேர் வாயில எல்லாம் வந்துடும். இந்த மீன்காரி ஏதோ ரூபாய் கொடுத்து சொல்ல சொன்னாலும்
இல்ல சரோஜா, நானா தான் சொல்றேன்.
இதோட நிறுத்திக்க கிளவி, உள்ள போய் யார்ட்டையும் சொல்லி கொடுக்க கூடாது. போங்க, உள்ள போங்க. என் தங்கச்சி பிள்ளைக்கு நான் பேர் கேட்டேனாக்கோ பேர் சொல்லிட்டு போறது பாரு பேரு. சரோஜா வாங்கக்கா வாங்க. ஆட்கள்லாம் வந்துட்டாவளா? பேர் வைக்க ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டோம். இல்லக்கா என்னதான் ஆரம்பிக்க, நீங்க உள்ள போங்க. அஜய் பூமாரி உள்ள போங்க. அஜய்க்கு ட்ரெஸ் அழகா இருக்கா, எங்க எடுத்திய? அதுவா அப்பா தான் எடுத்துட்டு வந்தாவ பாத்துக்க. அப்படியாக்கா? என் மோனுக்கு தேடி கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம். நல்ல அழகா இருக்கு, கலர் சூப்பரா இருக்கு. அப்படியே சரோஜா தீபாவளிக்கு தான் போடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் உன் தங்கச்சி பிள்ளை ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு வந்துட்டான். ஆ சரிக்கா, நல்லா இருக்குல்ல, அதான் போட்டு வந்திருப்பான். உள்ள போங்கக்கா, போய் உட்காருங்க. உன் பேரே தெரியாது, அதை கூப்பிட முடியாது. நான் உனக்கு ஒரு பேர் வைத்தேன், உனக்கே தெரியாது. நான் தினம்தோறும் அதை சொல்லி உன்னை கொஞ்சுவேன். என் அழகான அன்பாலே உன்னை மிஞ்சுவேன். உன் பேரே தெரியாது, அதை கூப்பிட முடியாது. இங்க பாருங்க, நீங்க பாடுறது ஒண்ணும் சரியில்லை. ஓனர் சரியா தானே பாடுறேன். என் பாட்டுல என்ன தப்பு கண்டீங்க? பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல வந்துட்டு வேற என்ன பாட்டு பாட முடியும்? இதுதான் சரியான பொருத்தமான பாட்டு.
குழந்தை பெயர் எனக்கு தெரியாது, அதனால் தான் இப்படி பாடுனேன். ரொம்ப பாட்டு பயணப்பட்டாதான் இருக்கு. வாங்க உள்ள வாங்க. ஓனர் நீங்க வரலையா? வாங்க உள்ள போவோம். ஆமா, நான் உன் கூட உள்ள வந்துட்டா உன் பொண்டாட்டி வந்து வரவேற்பா. ஓனர் பொண்டாட்டி என்னோடது இல்ல, அவனோடது. சை, நீ சொல்றத பார்த்தா அது பொண்டாட்டி மாதிரி இல்ல, பொண்டாட்டி மாதிரி இருக்கு. வாங்க வாங்க உள்ள வாங்க. ம் சரி ஓனர். இந்த மொட்டை ரொம்ப தான் பாடிக்கிட்டு தெரியும் நம்மள பார்த்தா. மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. ஒரு நாள் வாசமா என்கிட்ட மாட்டட்டும், மொட்டை மண்டையில தவையில வாசிரியே. பேதி இருப்பா இவன் கூட இனி உள்ள கூப்பிடியானே எதுக்கு? நல்லா வாங்க தான் போறேன் என்கிட்ட.
எம்மா ஓனரு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் யாருக்குமா? அந்த பாப்பாவுக்கா?
ஆமா தாத்தா, பாப்பாக்கு தான்.
இவ்வளோ வருஷம் ஏம்மா அந்த பிள்ளைக்கு பேர் வைக்கல?
இவ்வளவு வருஷமா?
நான் பார்க்க அவளுக்கு பேர் வைக்கணும்னு இருந்தாவளம்மா.
கிழவன் என்ன சொல்லியாரு? இவர் பார்க்க யாருக்கு பேர் வைக்க போறவ? என் தங்கச்சிக்கு பிள்ளை பிறந்தே மூணு மாசம் தானே ஆகுது, இத்தனை வருஷமா பேர் வைக்காம இருந்திருக்காவன்னு சொல்லியாரு. ஐயோ ஒன்னும் புரியலையே. சரியான விவகாரம் பிடிச்ச கிழவன்.
என்னம்மா ஓனரு, அந்த பிள்ளைக்கு பேர் செலக்ட் பண்ணியாச்சா?
ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு, போங்க உள்ள போங்க.
அந்த பிள்ளை என்னைய தேடுனாலாமா?
எப்படி தேடுவா, என்ன பேரே வைக்கல. சோதிக்காம போங்க தாத்தா.
அடி நீ பிறக்கும் முன்னே நான் பிறந்ததேன், நான் பிறந்து வந்து உனக்கு இங்க பேரு வைக்கதானோ? உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்று என்ன காற்று என் உள் நெஞ்சு சொல்கின்றது.
கிழவருக்கு என்னாச்சு? பச்சை பிள்ளைக்கு பேர் வைக்க ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாச்சுன்னா காதலி பிறந்த நாளைக்கு பாடின மாதிரி பாடிக்கிட்டு போறாரு. சுப்பா வர வர இந்த ஊருக்குள்ள அரக்கிருக்கும் குறக்கிருக்கும் மேல சுத்திக்கிட்டு இருக்கு.
ஏத்தே ஏத்தே
என்ன
ஏத்தே, அது வந்து நானே என் புருஷனும் ஓனர் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சிருக்காவில, அதுக்கு போயிட்டு வந்துரியும்.
என்னது ஓனர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு போறியா? அங்க போக கூடாதுன்னு நான் உன்கிட்ட நேத்தே சொன்னேன்ல. இப்ப என்னடா என் பிள்ளைய சேர்த்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கா? போறதா இருந்தா நீ வேணா எக்கேட கெட்டு போ, என் பிள்ளையில எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாது. அவனுக்கு எனக்கு சேர்த்து சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் போ.
சுவார் தான் ஓனர் படியாவில், எதுக்கு உங்களுக்கு பங்கி வச்சுட்டு போனோம்? வேணும்னா நீங்களும் வந்து அங்கே சாப்பிட்டுக்கிடுங்க, உங்களுக்கு சமைக்க முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவோம்.
எப்ப மாணிக்கம், இவள போக கூடாதுன்னு நான் நேத்தே சொல்லிட்டேன். ஆனாலும் கேட்காம உன்னையும் சேர்த்து கூட்டிட்டு போறாளே எதுக்கு? இதெல்லாம் நல்லா இல்லப்பா.
மா, ஓனர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகாம எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பா போய் ஆகணுமா. அவங்க நம்ம வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் உடனே வந்துருவாங்க.
ஆ, ஃபங்க்ஷனே நடக்கலனாலும் எங்கள் ஓனர் வந்துருவாவே.
அதான் எனக்கே தெரியுமே, மாசம் மாசம் வாடகை வாங்க வந்து நின்னுட்டு இருக்காளே.
வாடகை தான் வாங்க வருவாவே, சோற திங்க வரவே. ஏத்தே, எங்கள் ஓனர் என்னை விட்டுட்டு ஒரு டூர் கூட போக மாட்டாவே. அவ வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் போகாம இருந்தா நாளை மணி அவ மூஞ்செல்லாம் முழிக்க முடியாது தேய். ரொம்ப வருத்தப்படுவா, அதனால தான் போயிட்டு வரோன்னு சொல்லியும்.
மாணிக்கம், எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கலப்பா.
அம்மா, நான் வேணா உனக்கு ஓனர் வீட்ல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா?
அவ வீட்டு சாப்பாடா? அதை சாப்பிடுறதுக்கு நான் பட்னியே கடந்துருவேன்.
ஏத்தே எடுத்துட்டு வரதுக்கு நீங்க அங்கேயே வந்து சாப்பிட்டுலாம்.
சரி, அவ வீட்டுக்கா? நான் வர மாட்டேன். நீங்களா போக கூடாது அவ வீட்டுக்கு.
முடியாது முடியாது, நாங்க போவோம். நீங்க வேணா வரலன்னா இங்கே இருந்துக்கிடுங்க. மாணிக்கம் வாங்க போலாம்.
நான் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்கல. மாமியாருங்கிற மரியாதை தான் இவளுக்கு இருக்கா? அவனும் பின்னாடியே பூனை குட்டி மாதிரி போறான். எங்க அம்மா சொல்லி அதை கேளுன்னு ஒரு வார்த்தை சொல்றான் அவன். நான் மட்டும் எதுக்கு வீட்டுல ஒத்தையில இருந்து சோத்த பொங்கி தின்னுட்டு இருக்கணும்? அதான் இவியல் போய் மொய் கொடுக்காமல அங்க போய் என்னெல்லாம் நடக்குன்னு பார்த்துட்டு ரெண்டு பேரும் சோத்த அள்ளி தின்னுட்டு வருவோம். என்ன செஞ்சு தொலைக்க, வீட்டு பக்கம் போக கூடாதுன்னு நினைச்சாலும் அங்கேயே தான் போய் கிறக்கம் தள்ளுது. முதல்ல இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போக பார்க்கணும். இங்க இருக்க வரைக்கும் இதே தொல்லைதான். இவ வாரத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டேன்னு வந்து கூப்பிடுவா. இவளும் பக்கத்துல தானே இருக்கேன், நம்ம போயிட்டு வருவோம்னு புருஷனையும் கூப்பிடுவா. நான் தான் தினமும் சோறு இல்லாம கிடக்கணும். இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தா சரிப்பட்டு வராது. வீட்டை முதல்ல காலி பண்ணி.
ஓனர் முறைச்சிட்டே நிக்கல எதுக்கு? இப்படியே நின்னீங்கன்னா வீட்டுக்கு வரவங்களும் ஓடிடுவா ஓனர்.
வாரவியல என்னையவே ஜோதிக்கால வேற என்ன செய்ய? வேற எப்படிதான் நிக்க முடியும்?
ஓனர் உங்களுக்காக என் மாமியார்ட்டையே சண்டை போட்டு வந்திருக்கேன் ஓனர். நான் மட்டும் இல்ல, என் புருஷன், நான், என் குடும்பம் மொத்த பேரும் வந்திருக்கோம். சிரிச்சிட்டு வரவேருங்க ஓனர்.
ரெண்டு பேர் வந்துட்டு குடும்பமா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா.
ஓனர் நான் என் புருஷன் என் பிள்ளை இருக்குல்ல,
புள்ள எங்க இருக்கு?
கையில இல்லாட்டி வயிற்றுக்குள்ள இருக்கு ஓனர். நாளைக்கு என் பிள்ளை பிறந்து பெருசான பிறகு சொல்லுவேன், நீ என் வயிற்றுல இருக்கும்போது தான் ஓனர் தங்கச்சி பிள்ளைக்கு பேர் வைக்க ஃபங்க்ஷனுக்கு போனேன்னு சொல்லுவேன். அதுவும் சந்தோஷப்படலாம் ஓனர். நீங்க இப்படி கோமா இருந்தேன்னு சொல்ல முடியுமா? ஓனர் சிரிச்சுக்கிட்டே நின்று வரவேத்தாவன்னு சொல்லுவேன். கொஞ்சம் சிரிங்க ஓனர்.
நான் மட்டும் இந்த உலகத்துல சிரிச்சாலும் தப்பாயிருது, மறைச்சாலும் தப்பாயிருது. என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியல, என் மூஞ்சிக்கும் தெரியல. <laughs> வா குழந்தை தம்பி, வாங்க தம்பி, உள்ள மூணு பேரும் போவாங்க.
ம் இப்ப எப்படி நல்லா இருக்கு
ஆமா, உன் மாமியார் வரல?
ஓனர்? அவிய ரொம்ப கோமா இருக்கா ஓனர். என்ன ஆனாலும் சரி, நீங்க வீடு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா ஓனர்.
அப்படியே சொன்னவன்?
ஆமா ஓனர், அப்படிதான் சொல்லிட்டாவ.
சரி சரி, நீங்க தான் குடும்பத்தோட வந்திருக்கீங்களா, அது போதும். போமா உள்ள போ.
ம் சரி ஓனர்.
குழந்தை பார்த்து குழந்தை, மெதுவா கால் எடுத்து வச்சு நடந்து உள்ள போ.
ஆ சரி மாணிக்கம்.
ஆமாம்மா, பாத்து போ.
ம் சரிங்க ஓனர்.
ஏ அம்மம்மா ரொம்ப தான் நடிப்பா இருக்கு. இவளுக்கா நடக்க தெரியாது, இங்க இருந்து டெல்லி வரைக்கும் நடந்துருவா. பிள்ளை உண்டாயிட்டா ரொம்ப தான் நடிக்காளுவம்மா. என்னது இது, முக்காடு வராதுன்னு சொல்லிட்டு போனா இவ பின்னாடியே வருது. <laughs> வாங்காண்டி வாங்க. அம்மா, அந்த நெட்டச்சி என்ன சொல்லிட்டு போறா? அது வந்து ஆண்டி, நாங்க குடும்பமா வந்துட்டோம், ஆண்டி மட்டும் வரமாட்டான்னு சொல்லிட்டு போனா. அவளுக்கு சூடு சோறுனா வெக்கமானாலும் அதிகமானாலும் வரமாட்டான்னு சொல்லிட்டு போனா ஆண்டி.
சீ, அப்படியா சொன்னாவா? ஆமாண்டி, அவ அப்படிதான் சொன்னா. நான் கூட ஒரு நிமிஷம் அவ சொன்னதை நம்பிட்டு எட்டி பார்த்தேன். பார்த்தா நீங்க வந்துட்டு இருக்கிய. அதுக்கு நீ இப்ப என்ன சொல்ல வர? எனக்கு எதுவும் இல்லங்கறியா? இல்லாண்டி, உங்களுக்கு என் மேல பாசம் அதிகம்ல, அதான் நெஞ்சிட்டே பார்க்கும்போது நீங்க வந்துட்டியேன்னு சொல்ல வந்தேன். வேற என்ன செய்ய, கூப்பிடாதன்னு சொன்னாலும் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வந்து வந்து கூப்பிட்டுறியா? நீ கூப்பிட்ட உடனே அவ போனோன்னு வந்து தலைகீழ நிக்கா. ஏன் ஒருத்திக்கு மட்டும் வீட்டுல உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? குடுக்குற மொய் வேஸ்டா போயிருந்தா நான் சாப்பிட வந்திருக்கேன். அப்படியாண்டி, எவ்வளவு மொய்? என் மாமன் என்ன எல்லாருக்கும் கம்மியாவா கொடுப்பான்? நிறைய தான் செய்வேன். ஆமா ஆமா, ஜாம வந்துச்சு பார்த்தேன். வாங்காண்டி, போய் சேர் நிறைய போட்டு வச்சிருக்கேன், உட்காருங்க. நீங்க நின்னுட்டே இருக்கிறது எனக்கு தான் கால் வலிக்குது. ஆ சரி, ஆண்டிக்கு கொஞ்சம் கௌரவம் ஜாஸ்தி தான். வாங்க பிசாண்டி வாங்க. இன்னைக்காவது இந்த மூணு முடியும் வாட்டு வந்திருக்க கூடாதா? ஓனரே, அப்படி சுத்தி இப்படி வரதுக்குள்ள வாங்க வாங்கன்னு வரவேற்கிறீங்களே, எதுக்கு? எதுக்கு அப்படி இப்படி எதுக்கு சுத்தி இருக்கே ஆண்டி? ஒரு இடத்துல உட்கார முடியலையோ? சேர்லாம் நிறைய தான் வாங்கி போட்டு வச்சிருக்கோம், போய் உட்காருங்க ஆண்டி. உட்கார முடியாமலையா போனே. இந்த சீலுப்பாவையும் சீலுப்பா மாவளையும் என்ன காணோம், அதான் போய் பார்த்துட்டு வந்தேன் ஓனரே. ஓ அப்படியே பார்க்காம ஏங்கி போய் கிடந்தீங்களோ? அத பார்த்துட்டே என்னமையா போய் உட்காருங்க ஆண்டி. ஓனர், நீங்க எவ்வளவு நேரமே இதுலயே நிப்பீங்க? நீங்க உள்ள வாங்க, இதுக்கு மேல வரவியல நான் வரவேற்கிறேன். Are you சோறாண்டி? ஆ, சோறு தான் இன்னும் வரலன்னு சொன்ன மாதிரி இருந்து போய் பாருங்க. ஆண்டி, நான் சோறை பத்தி சொல்லல, நீங்க நின்னு பாத்துக்கிட்டீங்களான்னு கேட்டேன். என் தம்பி இப்படிதான் அடிக்கடி சொல்லுவான். அப்படியே பாக்கட்டு போங்க, எதுக்கு ஆரியோ சோறாக்கா? ஆமாண்டி. அப்ப நானும் ஆரியோ சோறு. ஆ சரி ஆண்டி, சோறு சோறு. நான் உள்ள போறேன், வரவியெல்லாம் பாரு பாரு. எம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? சீக்கிரமா போம்மா. லேட் ஆயிருச்சுன்னா சூப்பர் சீன் எல்லாம் மிஸ் பண்ணிடுவோம். அந்த ஓனர் ரவியல் என்ன பண்றது தெரியாம இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்க போறாவ. உடனே போனாதான் அதெல்லாம் பார்க்க முடியும். சீக்கிரமா வா. சாமிமா, என்னம்மா சொல்றா? சரோஜாக்கா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்க போறாவ்ளா? ஆமாம்மா, ஒரு சூப்பரான ஏற்பாடு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ஓனர் ரவியல் என்ன செய்யறதுன்னு தெரியாம தலைய பிச்சுக்கிட்டு அலைய போறாவ பாரு. அப்ப அவியல பார்த்து நம்ம ரெண்டு பேரும் சிரியா சிரின்னு சிரிக்க போறோமா? வெக்கப்பட்டு அவிய தலை குனியதான் போறாவ. அப்படியா சாமி? ஆமாமா, இந்த சான்ஸ் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. ஓனர் ரவிய என்னென்ன எப்படிலாம் கலாய்ப்பாவ, அதுக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு இன்னைக்கு அவியல வச்சு செய்யணும். ம், சரி சாமிமா, அந்த வேலையெல்லாம் நீ பாத்துக்க.
சரிம்மா, தலையில இழைச்சு வச்ச, வா போவோம். ஹே ஷேபா, கிளம்பிட்டியா? இவ்விய வேற கவுனு போட்டுட்டாவனா ஒரு மாதிரி நடிப்புமா இருக்கு, சேலை கட்டினாவனா வேற மாதிரி நடிப்புமா தான் இருக்கு. எப்ப பாரு எனக்கு போட்டுக்கினே ட்ரெஸ் போட்டுட்டு வர்றாவ. நான் சின்ன பிள்ளை, என்ன வேணாலும் போடலாம். இவியலுக்கு தான் வயசாயிட்டல, எதுக்கு இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்றாவ? நான் கவுன் போட்டா இவியலும் கவுன் போட்டியாவ. நான் சுடிதார் போட்டா இவியலும் சுடிதார் போட்டியாவ. நான் பாவாடை சட்டை போட்டா இவியலும் அதையே போடுறாவ. எதுக்கு தான் என் கூட போட்டி போடுறாவளோ தெரியல. எங்க அம்மா கூட போட வேண்டியதான போட்டி. ஷேபா, ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆகுதுல, நீயும் உன் மகளும் கிளம்பிட்டீங்களா? ஆ, கிளம்பிட்டோம்க்கா. வீட்டை பூட்டிட்டு போக வேண்டியதான். Okay okay, come on, let's go. சொல்லு மாட்டி, மத்த நாள்லாம் நல்லா தானே இருக்கு, உங்க வாயும் நல்லா தானே இருக்கு. தரவு எதுக்கு ஃபங்க்ஷன் ஏதாவது வந்துட்டா மட்டும் இப்படி வித்தியாசமா மாறிடுறிய? Quit me. என்னது குட்டுமியா? என் பேரு சாமி. ஹாய் ஷாரி சாமி. வீட்டுல இருக்கும்போது நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா வெளிய போனா நம்ம ஆளு மாறணும், ட்ரெஸ் மாறணும், பேச்சு மாறணும். அப்பதான் நாலு பேர் மதிப்பாங்க. வாங்க போவோம், நேராவது அங்க ஃபங்க்ஷனே ஆரம்பிச்சிருப்பாங்க. Okay, come on, let's go. ரொம்ப அழகான Dress பண்ணிருக்க மாதிரி இவியலுக்கு நினப்பு. என் Dress தான் எல்லாரையும் விட அழகா இருக்கு. இல்ல தம்பி சேகரி, சாப்பாடு வந்துட்டா இல்லையால? ஃபங்க்ஷனே ஆரம்பிக்க போது, முடிஞ்ச உடனே சாப்பாடு வைக்கணும். ஏக்கா, சாப்பாடு இன்னும் வரலக்கா. என்னது வரலையா? போன போட வேண்டியதான்ல. சாப்பாடு வருமா வராதால? ஏக்கா, போன் மட்டும் எடுக்க மாட்டேங்கக்கா. என்னது போன எடுக்கலையா?